உங்களுக்குள்ளே இருக்கிற எது குறிப்பிட்ட ஒரு உணவுக்கு எதிர்ப்பை ஏற்படுத்துது. இப்படி சாப்பிட்றது உச்சகட்ட மடத்தனம். இதைத்தான் மாடர்ன் சயின்டிஃபிக்னு நினைக்கிறாங்க. அப்படி இதில் என்ன சயின்டிஃபிக்னு தெரியல. இந்த உடல் இயங்குற விதத்தையே மாத்திர எவ்வளவோ பயிற்சிகள் இருக்குது. உங்களால் நம்ப முடியாது. இப்படி லட்சக்கணக்கானவங்களுக்கு நடந்திருக்கு.
ஃபுட் அலர்ஜி இயற்கையானதா, இல்லை அதை நம்ம உருவாக்கிக்கிறோமா? ஃபுட் அலர்ஜியிலிருந்து விடுபட பயிற்சிகள் ஏதாவது உண்டா?
அலர்ஜிகள் பலவிதமாக தோன்றும். அதில் ரொம்ப பொதுவான ஒரு அலர்ஜி என்னென்னா, அது தோலில் வரும் தடிப்புகள், ரேஷஸ். இதனால் தோல்லையோ சுவாச உறுப்புகள்லையோ அதிக பாதிப்பு வரும். இந்த அலர்ஜியில் தோலில் தடிப்புகள் வெடிக்கலாம். இல்லாட்டி இதனால் உங்கள் சுவாச குழாயில் ஒருவித வீக்கம் வந்து மூச்சு விடுறது கஷ்டமாகலாம். அதனால் இதை நாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஃபுட் அலர்ஜி. இப்போ உங்களுக்கு வேறு ஏதோ அலர்ஜின்னா, ஒரு கெமிக்கலோ மற்ற ஏதோ ஒத்துக்காதுன்னா அது வேறு. ஆனால் இது ஃபுட் அலர்ஜி அப்படின்னா என்னால் அதை சாப்பிட முடியும், உங்களால் அதை சாப்பிட முடியல. உங்களால் இதை சாப்பிட முடியுது, அவங்களால் இதை சாப்பிட முடியல. அதை பற்றி தான் இப்போ பேசுகிறோம். சில அலர்ஜிகள் நமக்கு தெரியும், பெற்றோர்கிட்ட இருந்து போயிருக்கலாம், அது கொஞ்சம்தான். ஆனால் சில அலர்ஜிகள் தெளிவாக தெரியுது, அது பெற்றோர்களுக்கும் அதே அலர்ஜி இருக்கும், குழந்தைக்கும் அதே அலர்ஜி இருக்கும். ஸோ இந்த அலர்ஜி எல்லாம் அடிப்படையில் அந்த சப்ஸ்டன்ஸில் இருக்கிற ஏதோ ஒன்றுக்கு உடல் செய்கிற எதிர்ப்பு தான். இப்போது அது என்னன்னு கண்டுபிடிக்கிறோம் ரொம்ப விரிவாக அலர்ஜி டெஸ்ட்டுன்னு. அந்த அலர்ஜி டெஸ்ட்லாம் பைத்தியக்காரத்தனமானது இல்லையா? இது தலையை பிச்சுக்கிற அளவுக்கு இருக்குது. பிரச்சனை வர்றப்போ எல்லா பைத்தியக்காரத்தனமான வேலையும் பண்ண வேண்டியிருக்கு. சரி, அது வேற விஷயம். இப்போ இந்த அலர்ஜியை எப்படி சமாளிக்கிறது? முக்கியமான விஷயம் என்னென்னா, உடம்பு எதையோ எதிர்க்குது இல்லையா? யோகாவில் என்ன பார்க்குறோன்னா, அப்படி இதை எதிர்க்கிறது உங்களுக்குள்ளே எதுன்னு பார்ப்போம். இதில் வித்தியாசம் அலோபதிக்கும் இதுக்கும் என்னென்னா, அலோபதி முறைப்படி உங்கள் உணவில் எந்த கெமிக்கல் இந்த அலர்ஜி ஆக்குதுன்னு பார்ப்பாங்க. யோகாவில் அப்படி உங்களுக்குள்ள எந்த விஷயம் குறிப்பிட்ட உணவுக்கு எதிர்ப்பு செய்யுதுன்னு பார்ப்போம். இது உணவு தானே, இது விஷம் இல்லையே. நிறைய பயிற்சிகள் இருக்குது. சாம்பவி செஞ்சே எவ்வளவோ பேர் பல பல அலர்ஜியிலிருந்து விடுபட்டிருக்காங்க. ஆனால் அது இந்த நோக்கத்துக்குன்னு கவனம் கொடுக்கல. நீங்கள் இந்த நோக்கத்தில் போகணுன்னா சக்தி சலன கிரியா பெரிய விதத்தில் உங்களை அங்கே கொண்டு போகும். சுலபமாக நாம் 6லேருந்து 9 மாதத்துக்குள்ளே அலர்ஜியை சரி பண்ணிக்கலாம். ரொம்ப சக்தியான ஒரு விதத்தில் கபாலபாதி செஞ்சாலே 60% பிரச்சனை தீர்ந்துடும். கபாலபாதியை முறைப்படி கற்றுக் கொடுத்தாலே உலகத்தில் 60% அலர்ஜிகள் நாம் போக்கிடலாம். கபாலபாதி அப்படின்னா உங்கள் சக்தி கபாலத்தை சூடாக்கணும்.
கபாலம் அப்படின்னா இந்த பாகம் உச்சந்தலையில் உங்கள் சக்தி உங்கள் உச்சத்தை தொடணும். நீங்கள் கபாலபாதி செஞ்சால் இந்த உச்சந்தலை மட்டும் வேர்க்கணும், புரியுதா? நீங்கள் கபாலபாதி செஞ்சால் இங்கே மட்டும் வேர்த்து ஊற்றணும் இங்கேருந்து, சரியா? அப்படின்னா தான் நீங்கள் சரியாக கபாலபாதி செய்கிறீங்க. இப்படி நீங்கள் கபாலபாதி செஞ்சால் உங்கள் அலர்ஜி 60-70% நிச்சயம் போயிடும். அப்படி இல்லைன்னா அதை மட்டும் குறிப்பாக கவனிக்கலாம்.
அலர்ஜி ஏற்படும் குழந்தைங்களுக்கு என்ன செய்யறது?
அலர்ஜி பேரண்ட்ஸ் கிட்டையா? அது ரொம்ப சாதாரணம்தான். 7-8 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு அலர்ஜின்னா இது ரொம்ப சாதாரணம் அமெரிக்காவில். அது இப்போது இது இந்தியாலையும் ரொம்ப சாதாரணமாக ஆயிட்டு வருது. அலர்ஜிகளை தவிர்க்கணுன்னா ஒரு விஷயம், குழந்தைகளோட டயட்ல இருந்து பால் எடுத்துடணும். இது பால் அலர்ஜியாக இல்லைன்னாலும் அது பல விதமாக உடம்புக்குள்ளே அலர்ஜியை கொண்டு வருது. ஏன்னா நீங்கள் இன்னொரு பிராணியோட பாலைத்தானே திருடி குடிக்கிறீங்க, அதுக்கு ஒரு விலை இருக்குது. குழந்தைக்கு அதிகபட்சம் 2.5-3 வயசு வரைக்கும் தான் பால் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பசுவோட பால் தேவையே இல்லை. அதோடு நீங்கள் ஒன்றும் பசும்பாலும் குடிக்கல, உங்களுக்கே தெரியாது எந்த மாதிரி பால் குடிக்கிறீங்கன்னு. ஏன்னா இதில் 10 லட்சம் பிராணிகளோட பால் இருக்குது, எல்லாம் கலந்து தான் நீங்கள் குடிக்கிறீங்க. இது மடத்தனம்தான். இப்படி சாப்பிட்றது உச்சக்கட்ட மடத்தனம். இதைத்தான் மாடர்ன் சயின்டிஃபிக்னு நினைக்கிறாங்க. அப்படி இதில் என்ன சயின்டிஃபிக்னு தெரியல. 1 லட்சம் மாட்டோட பால் எல்லாம் மிக்ஸ் ஆகி எருமைப்பால் பசும்பால் எல்லாமே கலந்து போய் அதை குடிக்கிறீங்களே நீங்கள், உங்கள் தலையில் ஏதாவது அறிவு இருக்கான்னு கேட்குறேன் நான். குழந்தைக்கு தேவைப்படும் போது தாய்ப்பால் இருக்குது. எப்போ அந்த கட்டத்தை தாண்டியாச்சோ அப்புறம் பாலுக்கு அவசியமே இல்லை. உணவில் போதுமான அளவு பருப்பு, பயறு, கடலைகள்லாம் குழந்தைக்கு சீக்கிரமாகவே கொடுக்க ஆரம்பித்தா அவங்க சூப்பர் ஹெல்த்தியாகவே வளருவாங்க. புரியுதா உங்களுக்கு? 2 தடவை காயம் பட்ட போது தவிர எனக்கு தெரிஞ்சு நான் என் பொண்ணை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனதே இல்லை.
A doctor. I don't remember, ever.
2 தடவை அடிபட்டுச்சு அவளுக்கு. அப்போ தான் டாக்டர்கிட்ட போன ஞாபகம் எனக்கு. மற்றபடி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனதே இல்லை. இதுக்கு காரணம் உணவை சரியாக பார்த்துக்கிட்டோம், அவ்வளோதான். அவங்க சின்ன வயசுலேயே இந்த பழங்கள் அது இதுன்னு ஒரு ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்க அதோடவே வளருவாங்க. அதோட தாறுமாறான உணவெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அதனால குழந்தைகளுக்கு அலர்ஜி போகணும்னா ஒரு விஷயம் இந்த பால். அதோட இன்னொன்று மாமிச உணவு. அலர்ஜி ரொம்ப மோசமாக இருந்தால், சாதாரணமான அலர்ஜின்னா அது பரவாயில்ல. அவங்க அலர்ஜி ரொம்ப மோசமாக இருந்தால் மாமிச உணவுகளை நிறுத்திடுங்க. சாப்பாட்டில் அவங்களுக்கு நிறைய காய்கறி பழங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தா சிஸ்டம் தானாகவே அட்ஜஸ்ட் ஆகிக்கும். இதோட அவங்க முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஒரு யோக பயிற்சி ஆரம்பித்தாங்கன்னா, அதாவது சூரிய கிரியா அல்லது சூரிய நமஸ்காரம் மாதிரி ஒரு எளிமையான பயிற்சி, இது உடல் இயங்குகிற விதத்தையே மாற்றிடும். ரொம்ப ரொம்ப உங்களாலேயே நம்ப முடியாது, ஒரு சின்ன பயிற்சி இவ்வளோ பண்ணுமான்னு. இது எனக்கு நடந்திருக்கு. இது என்ன சுற்றி நான் பார்த்த லட்சக்கணக்கானவங்களுக்கு நடந்திருக்கு.